இலுப்பை தண்டலம் கிராமத்தில் தைப்பூசத்தை முன்னிட்டு தெப்ப திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டம் இலுப்பை தண்டலம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி உடனுரை அகதீஸ்வரர் ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானுக்கு தைப்பூசத்தை முன்னிட்டு பால், தயிர், சந்தனம், மஞ்சள், பன்னீர், ஜவ்வாது உள்ளிட்ட திரவியங்களால் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் காட்சியளித்தார். அதனைத் தொடர்ந்து முருகனுக்கு வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதையடுத்து சீர்வரிசையுடன் திருக்கல்யாண வைபவம் மிக சிறப்பாக நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து திருக்கல்யாண கோலத்தில் வள்ளி தெய்வானையுடன் முருகன் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இரவு ஆலயம் அருகே உள்ள தெப்பக்குளத்தில் தெப்பத் திருவிழா நடைபெற்றது. தொடர்ந்து இரவு முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் வீதி உலா வந்தார். விழாவுக்கான ஏற்பாட்டினை ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் செய்திருந்தனர். தைப்பூசத்தை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் காலை முதல் இரவு வரை அன்னதானம் வழங்கப்பட்டது.
அம்மா, நீ போமா, நீ போமா, சொல்ல போ, குடுக்குறாங்க போ, அப்படி போ, கொஞ்ச நேரம் நில்லு நில்லு.